மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கு நானே தலைமையேற்று நடத்துகிறேன். உலகளவில் பெண்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய நோக்கமாக பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் கல்வி உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். மகளிர் மேம்பாட்டு குறித்து மகளிர் மேம்பாடு குறித்து விளக்கம், கலை நிகழ்ச்சிகள், பெண்கள் வீர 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 தீர நிகழ்ச்சிகள், கண்ணகியாக
கண்ணகிக்கு பெருமை சேர்க்கும்
கண்ணகிக்கு பெருமை சேர்க்கும் கண்ணகி கோவலன் நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்படும். இதற்கான ஒத்திகைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பூம்புகார் திடலில் இதற்கு முன் பதி பதிமூணு முறை ஆடி மாதத்தில் மாநாடு நடத்தியுள்ளோம். சற்று இடைவெளிக்கு பின் ஆகஸ்ட் மாதத்தில் நடத்துகின்றோம். மாநாட்டுக்கு மாநாட்டு குழு தலைவராக வன்னியர் சங்க தலைவர் மூத்தா அருள்மொழி பொறுப்பேற்று
மற்ற குழுக்கள்
மற்ற குழுக்கள் அமைக்கப்பட்டு மாநாடு மாநாடு
திருப்பி எல்லோரும் திருப்பி பார்க்க
மாநாடு நாடே திரும்பி பார்க்கும் பெருமையை
பெண்மை போற்றும்
பெருமை பெருமையை போற்றும் வரலாற்று சிறப்புமிக்க பிரம்மாண்ட மாநாடு நடத்திட திட்டமிட்டுள்ளோம். தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் புதுச்சேரி மாநிலம், கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலிருந்தும் பெண்கள் லட்சக்கணக்கில் பங்கேற்கிறார்கள். பெண்களை பெண்களை ஆக்கும் பெண்களை ஆக்கும் சக்தி, காக்கும் சக்தி என்று என்று போற்ற போற்றப்படுவார்கள்.
போற்றப்படுவார்கள்.
வீட்டிற்கும் நாட்டிற்கும் உலகிற்கும் பெண்களே வெளி பெண்களே வெளிச்சம். இம்மாநாட்டில் பண்டைய தமிழர்களின் பெருமையை போற்றும் கண்காட்சிகள், அரங்குகள் அமைக்கப்படும். பூம்புகார் மீன்பிடி துறைமுகம் மேம்படுத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்கள் நலன் தமிழ்நாட்டு மீனவர்கள் நலன் உரிமை பாதுகா உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். உங்க கேள்வி.
நேற்று அன்புமணி வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிருக்காங்க. சந்திப்பை பற்றி சொல்லுங்க சார்.
அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. இது ஒரு கேள்வியா?
இப்போ சார் பா.ம.க இரண்டா இருக்கு சார். இதனால வரு வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் பா.ம.க வாக்கு வங்கி பாதிக்குமா?
பா.ம.க
வாக்கு வங்கி பாதிக்குமா?
பா.ம.க எங்கு சேருகிறதோ, எந்த அணியோடு சேருகிறதோ அந்த அணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். அதே மாதிரி பா.ம.க என்றும் இல்லாத அளவிற்கு, இதுவரை இல்லாத அளவிற்கு பெரிய வெற்றியை பெறும்.
வாய்ஸ் வரலங்கிறாங்க.
ஏனென்றால் கூட்டணி அப்படிப்பட்ட பலமான கூட்டணி.
ஐயா, கட்சி தலைவர் பதவி தலைவர் பதவி வந்து நீங்களே எடுத்துக்கிட்டீங்க. தேர்தல் ஆணையத்தை சந்திச்சிருக்கீங்களா ஐயா? இது சம்பந்தமா தேர்தல் ஆணையத்தை பதிவு பண்ணிருக்கீங்களா? தேர்தல் ஆணையத்தை சந்திச்சிருக்கீங்களா ஐயா?
இனிமேல் எல்லாம் முறையாக சரியாக முறையாக சரியாக உரிய நேரத்தில் எல்லாம் செய்யப்படும், நடத்தப்படும். உங்கள் சந்தேகங்கள் போக்கப்படும்.
தொண்டர்கள் தான் இப்போ குழப்பத்துல ரொம்ப இருக்காங்க.
குழப்பமே இல்லை, குழப்பம் உங்களுக்கு இப்பதான் இருக்குது.
இந்த மாநாட்டுல கலந்துக்கிறாங்களா ஐயா? அன்புமணி ஐயா கலந்துக்கிறாங்களா இந்த மாநாட்டுல?
இப்போ இந்த மாநாடு எது இப்போ உங்க
ஆகஸ்ட் பத்து.
போக போக தெரியும்.
ஐயா, இப்ப இந்த ரொம்ப நாளா இந்த மாநாடு நடத்தவே இல்லை, ரொம்ப வருஷமா நடத்தல. இப்போ உங்க மகளை இந்த கூட்டத்துல தலைவராக அதுக்காக நீங்க இந்த மாநாடு நடத்துறீங்களா? இல்ல
அது இல்லை, உண்மை இல்லை. நீங்கள் உண்மையை தவிர எல்லாத்தையும்
இல்ல இப்ப திடீர்னு வந்திருக்காங்களே, மகள் ஒரு கூட்டத்துக்கு வந்திருக்காங்களே, அதுதான்
மகள் வராங்க. இல்லை, அதாவது வீர
இது வரைக்கும் வந்தது இல்ல.
எப்பயுமே வருவாங்க.
வீரத்தாயை விடை கொடு. என்னுடைய மனைவி தான் இப்போ பண்ணாங்க, அவங்க தான் நடத்துனாங்க, அவங்க தான் திலகமிட்டாங்க.
இப்போ அவ நேத்தி வந்து தைலாபுரத்துக்கு வந்திருக்காரு. அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா?
ரெண்டுல அவர் தான் கேட்கணும்.
இல்ல இப்ப நீங்க
ரெண்டுன்னா என்ன? ரெண்டும்.
இந்த கூட்டணி எந்த அணிக்கு கூட்டு கூட்டணி எந்த கூட்டணி சேர மாதிரி
எடுங்க.
நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த அந்த அதான்
எப்ப அறிவிக்கிற மாதிரி?
நீங்க ரெண்டுல ஒண்ணு குடிங்களா?
சார், இப்போ நீங்க திமுக கூட்டணியில சேர போறதா சொல்லிட்டு ஒரு
ரெண்டுல ஒண்ணு தொழுங்க.
எல்லா இடத்துலையும் பேசப்படுது
ரெண்டுல ஒன்று தொடுங்க. ஆ, நீங்க நினைக்கிறேன்.
சார். திமுக கூட்டணியில சேர போறதா வந்து பேசப்படுது.
கேள்வியே சரியா கேட்க மாட்டேங்கிறீங்க.
அது சம்பந்தமா
நீங்க சரியா கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க.
திமுக கூட்டணியில சேர போறதா இப்ப அதிகமா வெளில பேசப்படுது. அது சம்பந்தமான கருத்துக்கள்.
திமுக
கூட்டணியில சேர போறதா வந்து பேசப்படுது வெளில பரவலா.
கூட்டணியில் சேர்வது
ஆமா, ஒரு பத்து காக்கா பறந்தது. அதுல பத்து காக்காயில அஞ்சு காக்கா வெள்ளை காக்கா. அந்த வெள்ளை காக்கா தான் உங்களுக்கு சொல்லி இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா?
அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா
சரியா? அந்த வெள்ளை காக்கா உங்க காக்காயா உங்களுக்கு சொந்தமா? இல்லை. ஓ,
சார்? இப்போ அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா? அதிமுக கூட்டணிக்கு
இங்கே எத்தனை கட்சிகள் இருக்கிறது? மொத்தம் நாற்பத்தொன்பது கட்சிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு யார் கட்சி ஆரம்பிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இன்றைக்கு புதிதாக புதிதாக ஆரம்பித்திருந்தால் நீங்கள் என்னிடம் இங்கே இருந்திருக்க மாட்டீர்கள், அங்கே போயிருப்பீர்கள். ஆக இல்லை என்று இதிலிருந்து தெரிகிறது.
ஐயா நேத்தி பேர் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்ப ஐயா அங்க வீட்டுக்கு
ஆமாம், இனிஷியல் போடணும்.
மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கான இந்த தொகையெல்லாம் அதை வழங்க மாட்டாங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து?
அது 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 குறித்து அறி அறிக்கை வெளியிட்டுறோம்.
கல்விக்கு
தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
இல்லை, தமிழ்நாட்டை தான் பாரபட்சமாக பார்க்குறாங்க, கல்வியுமா பாரபட்சமாக பார்க்கணும்.
வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது.
அதற்கு நீங்க உங்களுடைய ஆதரவு எங்க தேய்கிறதா இல்லை
நான் அவர்களிடம் கேட்டு வாங்குவேன். ஏன்னா என்னுடைய பிரதமர் என்னுடைய நண்பர், அதனால் கேட்டு தான் வாங்கணும்.
இப்போ பாஜக கூட்டணியில் இடம்பெறுவீங்களா ஐயா?
கேட்டால்
தருவாங்களா?
கொடுக்கப்படும். சட்டங்கள் சட்டங்கள்
திறக்க மாட்டாங்க. அது
திறக்கப்படும்.
ஐயா, கீழடி ஆய்வு வந்து மத்திய அரசு ஏற்றுக்காம மீண்டும் ஒரு அறிவுரை கேட்டிருக்காங்க. பழைய கீழடி அகழாய்வு
அகழாய்வு அகழாய்வு பத்தி மறுபடியும் கேட்டுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அகழாய்வு கீழடி கீழடி
கீழே கீழே
ஒத்துக்குமா?
ஐயா, இந்து அறநிலையத்துறை சார்பில் இப்போ கோயில் பணத்தெல்லாம் எடுத்து காலேஜ் கட்டுறதா சொல்லி இபிஎஸ் ஒரு கிண்டல் பண்ணியிருக்காரு. அதுக்கு ஸ்டாலின் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு
கோவில் பணத்தை எடுத்து
கோயில் நிலத்துல அறநிலையத்துறை வந்து கோயில் நிலத்துல கட்டடம்
இந்து அறநிலையத்துறை
இல்ல கோவில்
கோயில் கோயில் பணத்தை கல்விக்கு செலவிடுறதா சொல்லியிருக்காரு.
அறநிலையத்துறை ஃபண்ட் எடுத்து காலேஜ் கட்டுறாங்க, கவர்மெண்ட் காலேஜ் கட்டுறதா சொல்லி கட்டுறாங்க.
அதாவது கோயில் நிலம் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் அதில் கல்வி கல்லூ கல்விக்காக கல்லூரி கட்டுறதுல தவறு இல்லை.
கல்விக்கு செலவழிக்கிறதுலையும் தப்பு.
அதிகமாக இருந்ததுனாக்கா அதிகமாக இருந்ததுன்னா
இந்த ஆள வந்து அறக்கட்டளையுடைய சொத்துக்கள் வந்து இப்போ அதிகமாக அரசாங்கமும் வேற எதுவும் செலவு பண்ணிட்டு பார்த்துறாங்க. அதனுடைய பாதுகாப்புக்கு உங்களுடைய
எத்தனையோ போராட்டங்கள் பண்ணுவாங்க, எவ்வளோ கோரிக்கை விண்ணப்பங்கள் எல்லாம் பண்ணோம், ஒன்றும் நடக்கலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதெல்லாம் சரி பண்ணுவோம். போதும்.
அனைவருக்கும் நன்றி.